ஜான் போஸ்கோ பிரகாஷ், மாநில தலைவர், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம். தமிழகத்தில் உள்ள பன்னிரெண்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தைந்து கிராம ஊராட்சிகளில் பணியாற்றி வருகின்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். ஏனென்று சொன்னால், கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக இவர்கள் வெறும் நான்காயிரம் ரூபாய் ஊதியத்தில் பணியாற்றி வருகிறார்கள். பணி ஓய்வின் போது ஒரு ரூபாய் கூட இவர்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது, பணிக்கொடை கிடையாது. எனவே இவர்களை காலமுறை ஊதியத்தில் இழுத்துக்கொண்டு உடனடியாக இவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும். கிராம ஊராட்சிகளில் பணியாற்றி வருகின்ற தூய்மை காவலர்கள் மாத ஊதியத்தை ஊராட்சியில் வழங்க வேண்டும். தற்பொழுது அவர்கள் பிபிஆர்சி என்று சொல்லப்படுகிற அந்த ஏஜென்சி மூலம் பெற்று வருகிறார்கள். எனவே அவர்களின் ஊதியத்தை கிராம ஊராட்சியில் பத்தாயிரம் மாதம் ஊதியம் வழங்கிட வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். குறைந்தபட்சம் அவர்கள் நகராட்சி, மாநகராட்சி பணியாளர்கள் போன்று அவர்களுக்கு ஊதியத்தை வழங்கிட வேண்டும். இந்த மூன்று கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு விளாத்திக்குளம் ஒன்றியத்தில் சிறப்பானதொரு ஒரு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த செயற்குழு கூட்டத்தில் இந்த மூன்று கோரிக்கையும் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. இதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக செவி கொடுத்து கேட்டு உரிய அரசாணைகளை பிறப்பிக்க வேண்டும் என கனிவோடு வேண்டுகிறோம். இது மீண்டும் மீண்டும் இந்த கோரிக்கை நீண்ட நாட்களாக கேட்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உரிய நடவடிக்கை மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கிறோம். இல்லை என்றால் தொடர் போராட்ட இயக்க நடவடிக்கையில் செல்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.